முழுக்க முழுக்க சாமானியர்களால் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் மாநில கட்சியா ஆட்சியை பிடிச்ச சாதனை பிடிச்ச கழக வரலாற்ற இன்று வரை மீண்டும் மீண்டும் பல்வேறு கோணங்கள்ல பல ஆய்வாளர்கள் ஆர்வத்தோடு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஏதோ கட்சியை தொடங்கணும் அடுத்த முதலமைச்சர் நான் தான் அறிவிச்சோம்னு நாம் ஆட்சிக்கு வரலாம் கழகத்தோட தலைவர்கள் இருந்து கடைகோடி தொண்டர் வர சுற்றி சுழன்று பணியாற்றினாங்க பதினெட்டு ஆண்டுகள் உயிரை கொடுத்து ஒவ்வொருத்தரும் உழைச்சாங்க எத்தனை பத்திரிகைகள் எத்தனை புத்தகங்கள் எத்தனை கூட்டங்கள் எத்தனை கொள்கை வகுப்பிடிப்புகள் நாடகங்கள் திரைப்படங்கள் எத்தனை போராட்டங்கள் எத்தனை சிறைவாசங்கள் எத்தனை தியாகங்கள் எத்தனை துரோகங்கள் திமுக உழைத்த உழைப்பு சாதாரண உழைப்பு அல்ல சமூகத்துல சரிவாதி மக்கள் படிப்பறிவு கூட இல்லாத இருந்த காலகட்டத்துல குக்கிராமத்துல இருக்கக்கூடிய முடி திருத்தம் கூட மக்களின் சிந்தனையை திருத்துகிற மையமாக செயல்பட்டுச்சு சைக்கிள் கடை டீ கடைன்னு ஒரு இடம் விடாம திராவிட இயக்க பத்து பேர் செவி வழியாக உலக வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டாங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க ரஷ்ய புரட்சியை பத்தி படிச்சு ஊக்கமும் உறுதியும் பெற்றாங்க இப்படி நாம் பெற்ற வெற்றி என்பதை இது யாரும் படைக்க முடியாத வரலாற்று சாதனை இந்த வரலாற்றெல்லாம் இந்த வரலாறு பற்றி எல்லாம் தெரியாத சிலர் நம்மை மிரட்டி பார்க்கிறாங்க இன்னும் சில அறிவியலைகள் திமுக போலவே வெற்றி பெறுவோம்னு பகல் கனவு காண்றாங்க திமுக போல் வெற்றி பெற திமுக உழைப்பும் அறிவும் தேவை ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரு திமுக தான் இப்படி ஒரு இயக்கம் இந்த மண்ணில் தோன்ற முடியாது